தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமான் வீட்டு காவலாளிகள் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சீமான் அவர்கள் ஆஜராக வேண்டி, காவல் நிலையத்தில் ஆஜராக வேண்டி அவருடைய வீட்டில் சம்மன் ஒட்டப்பட்டது. அந்த சம்மன் கிழிக்கப்பட்டதாக கூறி காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் உள்ளிட்ட காவலாளிகள் வீட்டுக்குள் நுழைந்து சீமான் வீட்டு காவலாளிகளான முன்னாள் இராணுவ வீரரை கடுமையாக தாக்கி காவல் நிலையத்துக்கு கொண்டு சென்று நீதிமன்றத்தில் நிறுத்தி பொய் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். சிறையிலிருந்து பிணையில் விடுதலையாகி வந்துள்ளார்கள். அந்த காணொளிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது தவறு காவல்துறை மீதுதான். அந்த காவல்துறை ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் ஏற்கனவே பல புகாருக்கு உள்ளானவர். சாலை ஓர வியாபாரிகளிடம் கமிஷன் தரவில்லை என்று பல புகாருக்கு ஆளானவர். அது பல வழக்குகள் அவர் மேல் உள்ளன. இந்த சூழ்நிலையில் சீமான் வீட்டு காவலாளியை கடுமையாக தாக்கிய வழக்கில் அவர் மேல் புகார் எழுந்துள்ளது. தற்பொழுது சீமான் வீட்டு காவலாளிகள் தேசிய மனித உரிமை ஆணையத்தில் இதை புகார் அளித்துள்ளனர். காவல் நிலையத்தை சார்ந்த காவல்துறை ஆய்வாளர் மற்றும் காவலாளிகள் தங்களை கடுமையாக தாக்கியதாக கூறி, மனித உரிமை மீறலில் ஈடுபட்டதாக கூறி தேசிய மனித உரிமை ஆணையத்தில் புகார் அளித்துள்ளனர். தேசிய மனித உரிமை ஆணையம் இதனை கண்டிப்பாக விசாரிக்கும். அந்த காவலாளிகள் தாக்கிய அந்த காணொளிகள் எல்லாம் அவர்களிடம் கொடுக்கப்பட்டுள்ளன. கண்டிப்பாக நீதி கிடைக்கும். சீமான் வீட்டு காவலாளிகளை கடுமையாக தாக்கிய அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு கண்டிப்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் தண்டனை வழங்கும் என்பது மட்டும் உறுதி. ஆக மனித உரிமை மீறலில் ஈடுபட்ட அந்த காவலாளிகள், அந்த காவல்துறை ஆய்வாளர் மீது சீமான் வீட்டு காவலாளிகள் புகார் கொடுத்துள்ளனர். இதனை வரவேற்போம். இந்த வழக்கு விரைவில் நடத்தி முடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். நாட்கள் இழுக்கப்படுமா என்பது தெரியவில்லை. விரைவில் நடத்தி முடித்து அந்த காவல்துறை ஆய்வாளருக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமும்.